ராமர் பத்தி ஏன் இந்த வெறி? ராமர் கோயிலுக்காக ஏன் பைத்தியமா இருக்காங்க? கோயிலை சீக்கிரமே திறக்க போறாங்க. இது எங்க போகுது? இது தவறானது இல்லையா?
இல்லை, நான் அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டேன். வெறி, பைத்தியம் இதெல்லாம் கடுமையான வார்த்தைகள். ஏன்னா ஏழு எட்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறமும் ஒருத்தர் கோடிக்கணக்கான மக்களுக்கு ஊக்கமாக இருக்கணும்னா ஏதோ ஒன்று இருக்கணும். ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ இல்லை, கோடான கோடி மக்களுக்கு பல ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமும் யாரோ ஒருத்தர் உத்வேகம் அளிக்கணும் அப்படின்னா ஏதோ ஒன்று இருக்கணும். அந்த ஏதோ ஒன்று நம்ம பார்க்கலைன்னா அதை வெறி, இது அதுன்னு சொல்லுவோம். இதை நான் சொல்லிக்கிறேன். ராமர் கோயிலுக்கு வருவோம். ராமருக்கு தன்னோட வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனைகள் தான். ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமும் அவருக்கு ரியல் எஸ்டேட் பிரச்சனைகள் இருக்குது. ஆயிரம் ஆயிரம் வருஷம் கழிச்சும் அவரோட நிலப்பிரச்சனைகள் தீரலை. அதனால் அவரை நேசிக்கிற மக்கள் அந்த நிலப்பிரச்சனையை தீர்க்க விரும்புகிறாங்க. உச்சநீதிமன்றம் தீர்வு கொடுத்துருச்சு. அதனால அவங்க கோயில் கட்ட விரும்புகிறாங்க. அது பக்தி. அதை ஏன் பைத்தியம்னும் வெறின்னும் சொல்லணும்?
வேற வார்த்தை சொல்றேன், நீங்க அதையும் கடுமையானதுன்னு சொல்லுவீங்க. இது பிரிக்கிறது இல்லையா?
இது ஏன் பிரிக்க போகுது?
ஏன்னா இது ரெண்டு சமூகங்களை பிரிக்குது. இது ரத்தம் தோய்ந்த ஒரு கதை, அதாவது கொலைகளுடைய கதை, கலவரங்களுடைய கதை.
கடந்த எண்ணூறு வருஷமாக இங்கே நடந்திருக்கிறது. உலகத்தில் வேற எந்த இடத்துல நடந்ததையும் விட அதிக ரத்தம் தோய்ந்தது. அடோல்ஃப் ஹிட்லரால் யூதர்களுக்கு நடந்தது, வட அமெரிக்காவில் பூர்வக்குடி அமெரிக்க மக்களுக்கு நடந்தது, கம்போடியாவில் நடந்தது. இதெல்லாம் கடந்த எண்ணூறு ஆண்டுகளாக இந்தியாவில் நடந்ததோடு ஒப்பிட்டா ஒன்றுமே இல்லை. இது ரத்த வெள்ளம் இல்லைன்னு நீங்கள் நினச்சா இதை செஞ்சவங்க எந்த விதத்திலையும் அதுக்கு வருத்தப்படலை. மக்கள் ஒரு சின்ன நிலத்தை அவங்க வழிபாட்டுக்கு திருப்பி கேட்குறாங்க. அது பிரிக்கிறதா? அது ஏன் பிரிக்க போகுது?
நீங்க கோயில்னு சொல்லாம ரியல் எஸ்டேட்னு சொல்றத நான் கவனிக்கிறேன். வேணும்னு அப்படி சொல்றீங்களா?
ஆமாம், அது ரியல் எஸ்டேட் தான். ஆனால் கோயிலை கட்டுறது பக்தருடைய இதயங்கள். நிலம் வெறும் ரியல் எஸ்டேட் தான். ஆனால் அது அவங்களுக்கு புனிதமானது. ஏன்னா அது பிறந்த இடமா அடையாளம் காணப்பட்டிருக்கு. அதோடு அங்கே கோயில் இருந்துச்சா இல்லையாங்கிறத பற்றி கேள்வியே இல்லை. ஆயிரக்கணக்கான கோயில்கள் இடித்து தரை மட்டமாக்கப்பட்டுச்சு. ஏன்னா அதுதான் கொள்கை. அது இடிக்கப்படணும். வருங்காலத்திலையும் அது இடிக்கப்படும்.
அதை நாம் பாதுகாக்கலைன்னா வருங்காலத்திலையும் இடிக்கப்படும். இப்பயும் பாகிஸ்தான், பங்களாதேஷில் இது நடக்குது. இது ஏன் பிரிக்க போகுது? எல்லாரும் அவங்கவங்க நம்புறது எதுவாக இருந்தாலும் அதை வச்சு அவங்கவங்க செய்யறதை செஞ்சுக்க கூடாதா? என்னால் எந்த நம்பிக்கையும் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் மக்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை முறை தேவைப்படலாம். அதனால அவங்களுக்கு நம்பிக்கைகள் இருக்குது. ஆனால் நான் ஏன் என் நம்பிக்கை சரி, உங்கள் நம்பிக்கை தப்புன்னு நினைக்கணும்? நான் நம்பாததை நம்புற ஒரே காரணத்தால் நீங்கள் சாகணும்னு நான் ஏன் நினைக்கணும்? அதுக்கு நீங்கள் எதுவும் செய்யாமல் இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் சொன்னால் இது என்னது, இது எங்கிருந்து வருது?
நீங்க கடந்த காலத்தை பத்தி பேசுனீங்க, நீங்க கடந்த கால போர்களை பத்தி பேசுனீங்க. ஒரு தப்புக்கு இன்னொரு தப்பு செஞ்சா அது சரியாகிடுமா?
இதில் ரெண்டு தப்பு இல்லை, ஒரு கோரிக்கை தான். இந்த மூணு சின்னங்கள் சிவா, ராமா, கிருஷ்ணா இவங்களோட ஆயிரக்கணக்கான கோயில்கள் அழிக்கப்பட்டிருக்கு. யாரும் அதை கேட்கல. ஏன்னா வரலாற்றை சரி செய்யறது முடியாத காரியம். யாரும் அதை சரி செய்ய முடியும்னு நினைக்கவும் இல்லை, அதுக்கு ஆசைப்படவும் இல்லை. இந்த மூணு சின்னங்கள் எதெல்லாம் இவங்க அடிப்படையாக இருந்த இடங்களோ அந்த மூணு முக்கிய இடங்களை அவங்க கேட்குறாங்க. அதை சண்டை இல்லாமல் கொடுக்க முடியாதா? சண்டை எங்கே இருக்குது? யாரும் சண்டை போடலை, அவங்க கோர்ட்டுக்கு தான் போகிறாங்க. கோர்ட்டில் நடக்கிறது சண்டை இல்லை, சட்டப்பூர்வ செயல்முறை. நீங்கள் ஏன் சட்டப்பூர்வ செயல்முறையை சண்டைன்னு சொல்கிறீங்க?
நீங்க உங்க வாழ்க்கையில வழிபாடு செஞ்சதோ கோயிலுக்கு போனதோ இல்லையா? இல்ல போயிருக்கீங்களா? நீங்க போகிறத எப்ப நிறுத்துனீங்க? நீங்க சமய நூல்களை படிச்சதுண்டா?
நான் நிச்சயமாக சமய நூல்களை படித்ததில்லை. நான் கோயிலுக்கு போகிற ஆளும் இல்லை. நான் கோயில்களை கட்டியிருக்கேன்.
அழகான கோயில்கள்.
நான் ஒரு கோயிலுக்கு போனால் நம்ம கோயில்கள் வழிபாட்டுக்கான தலங்கள் இல்லை. இதை மக்கள் முற்றிலுமாக தவற விட்டுட்டாங்க. வடக்கில் இது சுத்தமாக போச்சுன்னு நினைக்கிறேன். தென்னிந்தியாவில் இந்த குறிப்புகள் இன்னும் இருக்குது. இங்கே கர்நாடகத்திலையும் தமிழ்நாட்டிலையும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் கோயிலுக்கு போனால் யாரும் நீங்கள் வழிபாடு செய்யணும், கடவுள்கிட்ட ஏதோ கேட்கணும், இது அதை செய்யணும்னு சொல்லலை. நீங்கள் அங்கே போனால் நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல உட்காரணும். ஏன்னா பல்வேறு விதமான சக்திகள் இருக்குது, பிரதிஷ்டைகள் பல விதமாக இருக்குது. ஒவ்வொரு தெய்வமும் உங்கள் வாழ்க்கையில் சில பரிமாணங்களை திறக்க ஒரு குறிப்பிட்ட விதமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. உட்கார்ந்து அதை உள்வாங்கிக்கணும். வடக்கில் கூட அவங்க உங்களை தரிசனம் செய்யணும்னு சொன்னாங்க. கோரிக்கை வைக்க சொல்லலை இல்லையா? தரிசனம் அப்படின்னா அது ஒரு சக்தி உருவமாக இருக்கிறதால அதோட பதிவை உங்கள் மனசுலையும் இதயத்திலையும் எடுத்தால் அது உங்களை மாற்றமடைய செய்யும். அது ஒரு சக்தி வடிவமாக இருக்கிறதால பொருள் உருவம் ஒரு சட்டம் மாதிரி தான் அது இருக்குது. பார்க்கறதுக்கு அது தேவையாக இருக்குது. ஆனால் சக்தி உருவம் இருக்குது, அதை நீங்கள் உள்வாங்கிக்கணும்.
ஏன்னா நீங்கள் இப்போ ஹிந்துன்னு சொல்கிற இந்த நாகரிகம் இது துரதிருஷ்டவசமாக இப்போ ரொம்பவே தவறாக பயன்படுத்தப்படுது. இன்னும் பொருத்தமான சொல் சனாதனமாக இருக்கும். ஆனால் அதுவும் இப்போ கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு. சனாதனம்னா நித்தியமானது. அதனால் இந்த கலாச்சாரத்தில் எல்லாத்தையும் அரவணைச்சிக்கிறதா இல்லாத எதுவும் நித்தியமானதாக இருக்க முடியாது. இந்த கலாச்சாரத்தில் வழிபாடுன்னு எதுவும் இல்லை. இந்த கலாச்சாரத்தில் தரிசனம் இருக்குது. இந்த கலாச்சாரத்தில் நம்ம ஆர்வம் சொர்க்கத்துக்கு போய் கடவுளோடு உட்கார்றது இல்லை. இந்த கலாச்சாரத்தில் தெய்வீகமாக ஆகிறது தான் நம்ம ஆர்வம். நம்ம தெய்வீகமாக ஆக ஆசைப்படுறோம். ஏன்னா தெய்வீகம்னு நம்ம கருதுறது மேலே உயர்ந்திருக்கிறது. சாதாரணமாக மனிதர்கள் வாழற செயல் எதிர் செயலுடைய வாழ்க்கைக்கு மேலே உயர்ந்திருக்குது. உதாரணத்துக்கு நிறைய பேர் இப்படி சொல்லுவாங்க, செய்தித்தாளில் கூட இப்படி எழுதுறாங்க, டெண்டுல்கர் கிரிக்கெட் கடவுள். ஏன்னா மக்கள் மனசில் அவர் காலத்திலேயாவது இப்போவும் அப்படித்தான். நம்ம மனிதருக்கு என்ன முடியும்னு நினச்சோமோ அதை தாண்டி அவர் உயர்ந்தார். சும்மா ஒரு பந்தை அடிக்கிறது அவ்வளோதான்.
மக்கள் சத்குரு கடவுள்னு சொல்றாங்க, உங்களை பின்தொடர்றவங்க சத்குரு கடவுள்னு சொல்றாங்க.
யாரும் அப்படியெல்லாம் சொல்லறதில்லை. அவங்க என்னை தினமும் வேலை செய்ய வைக்கிறாங்க. அவங்க அவர் கடவுள் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொர்க்கத்தில் வாழறாருனோ வேற ஏதோ அபத்தத்தையோ அவங்க சொல்லலை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்களுடைய உச்சம்னு நாம் நினைக்கிறதுக்கு மேலே அவர் உயர்ந்திருக்கிறாரு, அதுக்கு மேலே உயர்ந்திருக்காரு. இப்படி தான் நம்ம ராமர், கிருஷ்ணர் எல்லாரையும் வழிபட்டோம். வாழ்க்கை அவங்க மேலே என்ன வீசினாலும் எல்லைகளை தாண்டி அவங்க உயர்ந்தாங்க. போர்க்களத்தில் கூட அவங்க நிதானமாக இருந்தாங்க. போர்க்களத்தில் கூட அவர் நகைச்சுவை செய்கிறாரு. அதனால அவருக்கு தலை வணங்குறோம். எல்லாரும் வாழவும் சாகவும் பயப்படும் போது யாராவது அதை தாண்டி இருந்தால் அவங்களுக்கு தலை வணங்குவோம். இப்போவும் இந்திய இராணுவத்தில் ஒரு மேஜர் அல்லது கர்னல் அல்லது யாரோ தோட்டாக்கள் பறக்கும்போது நிதானமாக இருந்தால் எல்லாரும் அவரை வழிபடுவாங்க. ஏன்னா அவர் ஏதோ ஒரு விதத்தில் உயர்ந்திருக்கிறாரு. அதனால இந்த கலாச்சாரத்தில் நாம் கடவுள்கிட்ட போகிறதுக்கு ஆசைப்படலை, நாம் அதுவாகவே ஆக ஆசைப்படுறோம். ஆனால் நமக்கு ஒரே கடவுளுங்கிற கருத்து இல்லை. நாம் எல்லாத்தையும் கடவுளாக பார்க்குறோம். ஒரு மரத்தை வணங்குறோம், ஒரு பசுவை வணங்குறோம், ஒரு பாம்பை வணங்குறோம், ஒரு பாறையை வணங்குறோம். ஆண் பெண் குழந்தை எதுவாக இருந்தாலும் வணங்குறோம். ஏன்னா உயிருடைய எந்த ஒரு துண்டுமே அதுக்குள்ள படைப்புடைய மூலம் துடிக்காமல் நடக்கலை. அதை நீங்கள் உணர்ந்தா அதை வணங்குவீங்க, இல்லைன்னா மாட்டீங்க.